வடசென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட கழக செய்திகள்.
அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வடசென்னை வடகிழக்கு மாவட்ட கழகம் மற்றும் பெரம்பூர் மேற்கு பகுதி கழகத்தின் சார்பிலே நடைபெறும் இந்த அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்றாலே பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களுடைய 116வது பிறந்த நாள் விழாவை கொண்டாடும் அருகதை தமிழகத்திலேயே அனைத்திந்திய அண்ணா திராவிட மட்டும் கழகத்திற்கு மட்டும்தான் உண்டென்றால் அது மிகையாகாது. ஏனெனில் கழகத்தினுடைய நிறுவன தலைவர் பேரறிஞர் அண்ணாவின் மேல் பற்றும் பாசமும் விசுவாசமும் கொண்டவர். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அனைத்து தலைவர்களும் அண்ணாவை வாய்வழி மட்டுமே புகழ்ந்து பேசுவார்கள். ஆனால் நம் கழகத்தை தோற்றுவித்த நம்முடைய கழகத்தினுடைய நிறுவன தலைவர் நம் இதய தெய்வம் டாக்டர் பாரத ரத்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தான் ஆரம்பித்த நம்மையெல்லாம் வழிநடத்தி கொண்டிருக்கின்ற, நம்மையெல்லாம் கட்டி காத்துக் கொண்டிருக்கின்ற இந்த கழகத்தினை பேரறிஞர் அண்ணாவினுடைய பெயரையே தன்னுடைய கழகத்திற்கு வைத்துள்ளார் என்றால் பேரறிஞர் அண்ணாவின் மேல் புரட்சி தலைவருக்கு இருந்த பக்தியும் விசுவாசமும் நன்கு அறியும். எனவேதான் நான் சொன்னேன், பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவின் பிறந்த நாளை கொண்டாடும் தகுதி தமிழகத்திலேயே அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மட்டும்தான் உண்டென்று. என்னை போன்ற வயது கொண்டவர்கள் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா அவர்களை கண்டவர்கள். ஆனால் பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய புகழையும் பெயரினையும் நாம் எவ்வாறெல்லாம் உணர்ந்தோம் எனில், நம்முடைய நிறுவன தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அவர் மேல், அண்ணா அவர்களின் மேல் வைத்திருந்த பாசம் ஒன்றுதான் நாம் எல்லாம் அறிந்த ஒன்று. பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் உலக அளவிலேயே திராவிடத்திற்கு சாட்சி, தமிழுக்கும் சாட்சி என்று சொல்லுவார்கள். அவரை பற்றி மிகுந்த அளவிலே பேசிக்கொண்டே போகலாம். ஆனால் நாம் எல்லாம் அறிந்த ஒன்றே ஒன்று என்னவெனில், நம்முடைய கழகத்தினுடைய நிறுவன தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் பேரறிஞர் அண்ணாவின் மேல் பாசமும் பற்றும் வைத்துள்ளார். ஆகவே நாம் எல்லாம் பாசமும் பற்றும் வைத்துள்ளோம் என்பதுதான் உண்மை. எனவே புரட்சி தலைவர் அண்ணா வழியில் நடந்தார். புரட்சி தலைவர் எம்ஜிஆரை வழி தொட்டு நம்ம எல்லாம் காத்து நிற்கின்ற புரட்சி தலைவி அம்மா அவர்களும் அதன் வழி நடந்தார். நம்முடைய கழகத்துடைய இருபெரும் தெய்வங்களான புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் அம்மா அவர்களும் இந்த கட்சியை கட்டி காப்பாற்றினார்கள். அவ்வழியே மூன்றாம் வழி தலைமுறையாக கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், முன்னாள் முதலமைச்சர், இந்த சட்டப்பேரவையுடைய எதிர்க்கட்சி தலைவர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் இந்த கழகத்தை வீறுநடை போட்டு கட்டி காப்பாற்றி இன்று வரையளவிலே சிறப்பான ஒரு மக்கள் நல பணியிலே என்றென்றும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கும் என்று இன்றளவிலே உழைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய கரத்தை வலுப்படுத்தி நாம் எல்லாம் உழைத்து வர இருக்கின்ற சட்டப்பேரவை தேர்தல் தான் நம்முடைய இலக்கு. 2026 நம்முடைய இலக்கு. புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் இந்த தமிழகத்தை ஏற்கனவே 4.5 ஆண்டு காலங்கள் பொற்கால ஆட்சியினை வழங்கினார்கள். அந்த பொற்கால ஆட்சியை கழகத்தின் இருவரும் தெய்வங்கள் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் அம்மா வழியில் 2026 முதலமைச்சரான இருக்கையில் அமர்ந்து இந்த தமிழகத்தை வழிநடத்த வேண்டுமாய் கேட்டுக்கொண்டு நாம் எல்லாம் அவருடைய கரத்தினை வலுப்படுத்த வேண்டும் என்று இந்த பொதுக்கூட்டத்தின் வழியாக நான் கேட்டுக்கொள்கின்றேன்.
வாய்ஸ் டுடே செய்திகளுக்காக வாட்ஸ்அப் யுவராஜ்.